Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேல மாத்தூர். அப்போ நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு கருப்பன் குழு வீரர்களுக்கு வெற்றி பரிசு வாரி வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக வருகிறது கொண்டிருக்கின்ற Jallikattu நாயகன் அன்பு சகோதரர் ஒத்தர் கருப்பாயூரணி உத்தரவில் அண்ணன் அருணர்களை விழாக்குழுவின் சார்பாக வருகிறவர்கள் அன்போடு எதிர்க்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையா இல்லை காலையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். மாட்டின் உரிமையாளர் வந்து போங்க, மாட்டினுடைய உரிமையாளர் ஒரு ஆள் வந்து போங்க. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளியே கொண்டிருக்கின்ற Jallikattu நாயகன் அன்பு சகோதரர் கருப்பாயூரணி உத்தரவீடு அண்ணன் அருணம்பலம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அருகவர்கள் அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அப்ப இந்த மாட்டின் உரிமையாளர் தேனூர் தேனூர் மாத்தூர் மாட்டின் உரிமையாளர் வந்து போங்க. ஒரு ஆள் மட்டும் வந்து போங்க, ஒரு ஆள் வாங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் அறிவு மிக்க வீரர்களா. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற கொண்டிருக்கின்ற Jallikattu நாயகன் வடமாட்டின் காவலன் அன்பு சகோதரர் உத்தரவிட அருண் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் செலுத்தப்படுகின்றது. சீட்டியடிகள், வீரர்கள் வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றது கொண்டிருக்கின்ற தென்னிந்திய பார்வர்ட் கட்சியினுடைய மாநில தொழிற்சங்க தலைவர் அண்ணன் மரண ஆனந்த் அவர்களை வருகிறவர்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றோம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வெளியிட்டுள்ள Jallikattu நாயகன் வடமாட்டின் காவலன் அன்பு சகோதரர் ஒத்தவீடு அருணபுரம் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி போராடப்படுகின்றதா? அவர்கள் நீங்கள் வெளியிட்டுள்ள அன்பு சகோதரர் மருது ஆனந்த் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி போராடப்படுகிறது. சீட்டி கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசிலை நிலைநாட்டிட காளையர்களா பலவில் நோட்டமா
காளையா உருவிலி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் ராமையா கோனார் சார்பாக பி பி ஆர் எஸ் அப்புசாலை எதிர்கொள்வதற்கு மாவட்டம் கட்டப்படி கருப்பஞ்சையூர் சுந்தரவல்லி அம்மன் தலைவர் தேரூர் சிப்பாய் படைக்கலம் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் செல்கிறார்.
அந்த காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகின்றுள்ள தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியுடைய மாநில பொதுச் சங்க தலைவர் மருது ஆனந்த் அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை வெற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. அவர்கள் மீது வருகின்றுள்ள ஆர் பிளஸ் உரிமையாளர் ஊமச்சிவம் ராஜாமணி அவர்களை வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையா இருமிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காலை காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் விட்டது.
காளையர்களா பலவில் நோட்டமா
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் விட்டது. ஆறாறு பிளஸ் உரிமையாளர் ஊமச்சிவம் ராஜாமணி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம். தென்னிந்திய பார்வர்ட் கட்சியினுடைய மதுரை மாவட்ட தலைவர் Jallikattu புகழ் ஊமச்சிவரம் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம். அன்பு சகோதரர் ஊமச்சிவரம் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு புகழாரம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையா இருவிழி ஆட்டமா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
காளையர்களா அளவில் நோட்டமா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று போவோம்.
மதுரை மாவட்டம் மேல மாத்தூர் ஜி அசோக நம்பன் சேனாதிபதி தீரன் வெற்றிவேல் அவரது சந்தன கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படி மடக்கிய தீரன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ஏகே ஒர்க்ஷாப் சோழவந்தான் சார்பாக அனைத்து சுற்றுக்கும் சேர் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசுகளை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் வீரர்களின் வேட்டையா,
காளையா,
காலையா காலை ஏறுகிறா, காலையா காலை ஏறுகிறா, என்னப்பா ஓட்டினார்களே அவர்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை நிலைநாட்டிட. சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்க்கிறவா,
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அளவில் ஓட்டமா,
இறுதி ஆட்டமா, கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் மருந்து காலை
சீட்டி அடியுங்க. மாட்டுப்பிடிங்க மாட்டுப்பிடிங்க. நடந்து முடிந்த சுற்றில் வீரர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் ராமையா கோனார் சார்பாக பி பி ஆர் எஸ் அப்பு காலை.
அண்ணே, தாங்கள் வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருக்கே.
டக்குனு வாங்க
வாங்கத்து தம்பியா.
தூவல் அணியினருக்கு வெற்றி பரிசை வாழ்வு சிறப்பிக்கிறார்கள்.